Hi friends, admin Kumaresan ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சனியனுங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோஸ் பண்ணும்போது இவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா இவன் அட்மின்னு தெரியும், இந்த நாய்களுக்கு யூடியூப் சேனல்லாம் என்னன்னு தெரியாதுல்ல. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். ஏன்னா வந்து இப்போ 2-3 நாளாக நானும் பார்க்குறேன், அவன் பேரை தான் நிறைய பேர் கமாண்டில் பண்ணுறீங்க. அவன் போன தடவை வந்துட்டு இவன் வீட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு விளையாடுறதும், அது என்ன கேக்கு வெட்டுறதும், அது பண்ணுறதும் இது பண்ணுறதும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இவன் தான் அட்மின்னு அப்போ தெரியும். அதுக்கப்புறம் அவனே வந்துட்டு மெசேஜ் பண்ணி, நான் அந்த மாதிரி கிடையாது, என்னை அந்த மாதிரி சொல்லாதீங்க, டோங்கிரி அப்படி தான் சொல்லுவேன், டோரி கண்ணன். அப்போ வந்து அவன் பேசினதுக்கப்புறம் நான் நல்ல குடும்பம், எனக்கு இந்த மாதிரிலாம் இது கிடையாது அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் பேச்சு நான் எடுக்கவே இல்லை, அது பாட்டுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதுங்க உள்ளே போயிடுச்சு, அதையும் நானும் விட்டுட்டேன். இப்போ திருப்பி கம்பேக் கொடுத்து இப்போ வந்துட்டு நான் வந்தது வந்து இந்த சனியனுங்க மறுபடியும் இப்போ அதை விட பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அப்போது இந்த குமரேசனை பற்றி இப்போ 2-3 நாளாக வரும்போது தான் இப்போ எனக்கு அந்த பேச்சை எடுக்க வருது. ஏன்னா அந்த டோங்கிரி வந்துட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தானா கண்டிப்பாக வந்துட்டு ஐ மீன் நல்ல நல்ல ஒரு விஷயத்துக்கு துணை போகலை, இந்த மாதிரி ஒரு தேவடியாத்தனம் பண்ணுறதுக்காக துணை போகிற ஒரு அட்மின். அப்போது அவன் எப்படி இருந்திருப்பான்? நான் ஒரு அட்மின்னா என்னன்னு ஒரு விஷயம் தெரியுமா? நிறையா பேர் படிக்காதவங்க இருக்காங்க, படிக்காதவங்கள்ட்ட திறமைகள் இருக்குது நிறையா. அவங்க வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ குக்கிங் சேனல்லே நிறையா பாருங்கள், வில்லேஜ் குக்கிங் சேனல், அவங்கெல்லாம் வந்து படித்தவங்களா? நிறைய அவங்கள பார்த்தாலே தெரியும், அவங்க பேச்சிலேயே தெரியும். நிறைய விஷயத்தில் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த யூடியூப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த யூடியூப்பில் வந்துட்டு நம்ம எப்படி வீடியோஸ் பண்ணுறது, எப்படி சப்ஸ்கிரைபு, எப்படி இதுக்கெல்லாம் வந்து ஆணி வேறே வந்து இந்த அட்மின் தான். அப்போ வந்து படித்தவங்களுக்கு யூடியூப் சேனலில் எப்படி ரன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சேனல்னால் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய சேனல்ஸ் இருக்குது, பேரெல்லாம் சொன்னோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது. பெரிய பெரிய சேனல்ஸ் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா IT company, நல்லா ஒரு நாலேஜ் இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு ஐடியா பண்ணி நல்ல ஒரு காமெடி விஷயங்கள், ஃப்ராங்க்கு, அது இதுன்ட்டு கொடுக்குறானுங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த படிக்காதவங்களுக்கு ஐயோ நம்மளும் வந்து வீடியோஸ் பண்ணணும், நல்ல விஷயத்த கொடுக்கணும், ஒரு நல்ல நல்ல விஷயத்த நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த நாதாரிங்க, இந்த நாதாரி தேவடியாத்தனம் பண்ணுற இந்த குரூப்பு, இது தனி உலகம். இதுங்க என்ன தெரியுமா, இதுங்க இந்த ஆபாசத்தை விதைக்கிறதுனால நிறைய பேர் பார்க்குறதுனால இதுங்களுக்கு ஒரு அட்மினுங்கிற ஒரு விஷயம் வேணும். ஏன்னா அட்மின் இருந்தால் தான் இதுங்களால் மற்ற விஷயத்தெல்லாம் கடந்து போக முடியும். அவங்க இல்லைன்னா இதுங்க கிடையாது. அதனால் நான் அந்த குமரேசன் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, மொத்தமாகவே சொல்கிறேன், இந்த மாதிரி தேவடியாத்தனம் பண்ணுறதுக்கு எதுக்கு நீங்கள்லாம் துணை போகிறீங்க? நானே கேட்குறேன், அட்மின்ஸ் நிறைய பேர் இதில் பார்த்தீங்கனாலும் சரி ஓகே, ஒரு நல்ல விஷயத்துக்கு போக வேண்டியது. நல்ல விஷயத்துக்கு போனால் எவன் வந்து வியூஸ் வருது, எவன் பார்க்குறான், நமக்கு வந்து எது ஏன்னா எப்படி ஆதாயம் வருது, இதுலன்னா ஆதாயம் வருது, ஓகே நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா சேனலுக்கு நல்ல விஷயம், இப்போ நானே என் வீடியோஸில் நல்ல வீடியோஸ் போட்டால் ஒரு குறைஞ்சபட்சம் 300, 400, 500, ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை பற்றி பேசுனா, இந்த தேவடியாத்தனம் இவங்களெல்லாம் வந்து ஒழிக்கிறதுக்காக பேசுனா கிட்டத்தட்ட 3000, 4000, 5000 போகுது. ஆனால் அதில் வந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுதா? அப்போது கெட்ட விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது யார்? இந்த அட்மின்ஸ். நல்ல விஷயத்தையும் சேர்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் அதில் வருமானத்தை பார்க்குறீங்களே தவிர சமுதாயத்தை நீங்கள் பார்க்கல. உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, உங்களுக்கும் வந்துட்டு எல்லாமே இருக்குது. அப்போது துணை போகிறது யார்? முதல்ல என்னமோ சொல்லுவாங்களே, குற்றம் செஞ்சவனை விட அதுக்கு துணை போகிறான் பாரு, அவன்தான் மெயின் குற்றவாளி. அப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த அட்மின்ங்கிற போர்வையில் நல்ல விஷயத்துக்கு நல்ல சேனலுக்கு துணை போங்கடா. சும்மா இவளுக்கு தேவடியாத்தனம் பண்ணுவாங்களாம், இதுக்கு ஒரு சேனல் உருவாக்கிட்டு அவளுக்கு கொடுக்குற அந்த நாத்தம் பிடிச்ச ஆல்ரெடி கழுவி கழுவி ஊற்றி சாபம் விட்டு தான் இவளுகளை வந்துட்டு இவளுக்கு சம்பாதிக்கிறாளுங்க. அதுலேருந்து வர்ற காசை எடுத்து நீ அதில் சோறு திங்கன்னா அவளுக்கு பீ திங்கிறாளுங்க. அப்புறம் அந்த காசில் நீ என்ன பண்ணுற? நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அப்போ நீங்கள்லாம் கொஞ்சம் உங்களையெல்லாம் திருத்த முடியுதுன்னா காசு பார்த்துட்டீங்க. வேறு வழியில் எப்படி வேணாலும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்லா சம்பாதிக்கலாம். நீங்களே சேனல்ஸ் இப்படி அட்மின்ங்கிற பொருள் இருக்கிறது, நீங்களே சேனல்ஸ் வச்சு நிறைய விஷயங்கள் விளாக் பண்ணு, ஃப்ராங்க் பண்ணு, காமெடி பண்ணு, பாட்டு பாடு, நல்ல விஷயத்தை கொண்டு வா, உனக்கு முடியும். ஆனால் நீ வந்து இந்த தேவடியாளுகளுக்கு துணை போகிறதுனால இந்த தேவடியா தொழில் பண்ணி அந்த காசை எடுத்துகிட்டு வந்து உனக்கு அதில் வந்து ஒரு சம்பளமாக கொடுக்குறாளுங்க. அப்போது அந்த தேவடியாத்தனம் பண்ண காசை வச்சு தான் உன் குடும்பத்தில் வந்துட்டு சோத்துக்கு நீ கொடுக்குற. உன் பிள்ளைகளுக்கு ஜாமான் வாங்கி கொடுக்குறதும் தேவடியா ஆளுக கொடுக்குற காசு. அப்போ இதுலேயே உங்கள் தெரியுதா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? இது வேறு விலாவரியாக சொல்லணுமா? அப்போது ஒரு தேவடியாக சம்பாரித்து அந்த தேவடியா வந்துட்டு அந்த தேவடியா விஷயத்தை பண்ணி அந்த காசில் வந்துட்டு நீ சாப்பிட்ற, இது உனக்கு தேவையா? இந்த பாவம் ஏற்கனவே இவங்க மேலே நிறைய சாபமும் நிறைய பெண்களோட வயிற்றெரிச்சலும் நிறைய பேருடைய அந்த எப்படி சொல்கிறது ஒரு கோபங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாதாரி நாய்கள், அந்த முக்கியமாக இந்த சூர்யா, அந்த சிக்கா, அந்த சுமி. ஏன்னா இந்த 3 பேருக்குமே அட்மின் நீயாக தான் இருப்ப. ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீ வந்து ஆரம்பத்துலேருந்து உள்ளவன். அப்போ உன்னைய விட மாட்டாள் உங்களுக்கு. அப்போ அந்த காசு உனக்கு நீயே நினச்சி ஒரு சோறு அவளை காசுலேருந்து ஏதாவது ஒன்று வாங்கி திங்கும் போது அந்த உழைப்பு வந்து எதனால் எப்படி வந்தது? அந்த உழைப்பு வந்து இவளுக்கு போட்ட அந்த வீடியோஸில் இவளை என்ன மாதிரி வீடியோஸ் போட்டாலும் நல்ல வீடியோஸ் போட்டு அதை சாப்பிட்டீங்கன்னா ஓகே. இவன் என் கூட நல்லா படுத்தான், அவள் வந்து அவள் திறந்து காமிக்கலை, என்கிட்ட தான் இருக்குது ஓட்டை, இதில் வந்து போடுறான், வந்து நைட்டு ஃபுல்லாக சிக்கா வந்து நாக்கு போட்டான், சுமி வந்து வந்து அவளுக்கு வந்துட்டு ஜட்டியை கழட்டி அவள் பார்த்தா, இதெல்லாம் போட்டு வீடியோ போட்டு 4 பேர்கிட்ட திட்டு வாங்கி அதில் வர அந்த பணம் உனக்கு வந்து ஒரு சம்பளமாக அவளுக்கு கொடுக்குறாளுங்க. அதையும் அவள் எப்படி அந்த நாதாரி முட்டை சொல்கிறா, என் காசில் திங்கிறான், ஒரு வேளை சோறு தின்னுட்டு போட்டோம், அப்புறம் என்ன மயிருக்கு வந்து அவன் அட்மின் இருக்கான், என்னால் வாழ்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறாள் அந்த தெவடியா. அப்போ உனக்கு அறிவு இருக்கா டொங்கிரி குமரேசா?
நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ. நீ மட்டும் இல்லை, இப்போ இதை பார்க்குற நிறைய சேனல்ஸில் உள்ளவங்க, நிறைய அட்மின்ஸு, தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்துக்கு துணை போவாதீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் குவைத்தில் இருந்தப்போ சினிமாவுக்கு, அதாவது நான் வந்து ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக இருப்பேன். இந்த சினிமாவுக்கு வந்தப்போ சினிமா ரீதியாக வரப்போ நிறைய பேர் சொன்னாங்க, யூடியூப் சேனல் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது நல்லதுன்ட்டு. அதுலேயே வருமானம். ஏன் வேண்டாம், ஏன்னா நான் அதில் வந்துட்டு நிறைய விஷயம் போடு, ஏன்னா ஆல்ரெடி ஃபேஸ்புக்கே இருக்குது, சரியா, அதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் எனக்கு ஒரு நண்பர் வந்துட்டு ஃபேஸ்புக்கு நீங்கள் பண்ணுங்கள், நல்லா காமெடி பண்ணுங்கள், சிரிக்க வைங்க, உங்களுக்கு இதை பற்றி தெரியலைன்னா நான் வந்துட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்தபோது, ஓ அப்படின்னா நீங்கள் எனக்கு அப்போ இதுக்குள்ளே என்னென்ன நடக்குதுங்கிறது அட்மின் பார்ப்பாங்க எல்லா சேனல்லையுமே. அவங்க என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, அப்படி இப்படின்ட்டு. இதில் ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று இருக்குது. அது ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு எப்படி, என்ன மூல காரணம், எதனால் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்பில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ என்னையை பொறுத்தீங்கன்னா நான் வந்துட்டு இன்றைக்கும் வந்துட்டு நான் வந்து இந்த சேனலில் வந்துட்டு நான் அதிகமாகலாம் ஒரு ரன் பண்ணவும் இல்லை, நான் அதிகமாக வீடியோஸும் போடுறதில்ல, எல்லாருக்குமே தெரியும். அப்படி நான் போடணும்னு நினச்சிருந்தா கிட்டத்தட்ட நான் இவங்களுக்கெல்லாம் அப்பனுங்க அப்பேன். நான் பெருமையாக சொல்லுவேன். என்னைய வந்து ஆரம்பம் 2014 நான் வந்து இன்றைக்கி அவார்டு வாங்கியிருக்கேன், தமிழ்நாட்டுடைய ஃபர்ஸ்ட் அவார்டு. எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். நிறைய சேனல்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன், நிறைய ஸ்டேஜில் வந்துட்டு ஜட்ஜாக போயிருக்கேன், நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். விஜய் டிவியாக இருக்கட்டும், ஜீ தமிழாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பேரில் மன்னை சாதிக்குன்னு போட்டுட்டு பக்கத்தில் போட்டாலே தெரியும். இதை நான் பெருமைக்காக சொல்லலை, ஏன்னா எனக்கு அது ஒரு எப்படி சொல்கிறது, என்னை ஊக்கப்படுத்துனாங்க. காமெடி, அந்த சிரிப்புக்காகவே நான் போனேன். அப்படிப்பட்ட ஒரு நான் உன்னதமான விஷயத்தில் வந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் நடக்குது, கண்டிப்பாக வரும். அது இவங்க மட்டும் இல்லை, சூர்யா, சிக்கா, சுமி இந்த மாதிரி தேவடியாளுங்க மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது, நிறைய கிடக்கு. அதுக்காக நான் மொத்தமாக எல்லாத்தையும் அள்ளி போடணும்னு நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 50-60 வீடியோ போடணும். அப்போது இதுங்களை திட்டுறதை அந்த நாய்களும் பார்க்கும். உங்களுக்கு புரியுதா? இப்போ இந்த நாய்களை நிறையா பேர் பார்க்குறாங்க இந்த தேவடியாத்தனம் பண்ணிக்கிட்டு. இவங்க இந்த தேவடியாளுகளை பார்க்கும்போது அந்த தேவடியாளுகளும் பார்ப்பாளுங்க. அப்போது ஆஹா மன்னை சாதிக்கு இதுக்குள்ளே வந்துட போகிறான் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு சேனலை பற்றி சொல்கிறாங்க, இந்த சேனலை போய் பாருங்கள் மன்னை, இந்த சேனலை போய் பாருங்கள் அப்படின்ட்டு. அது என்னடா ஏன்னா இப்படியே நான் பார்த்துக்கிட்டு இருந்தால் கடைசியில் நான் இப்படி தான் உட்காரணும், இந்த சேனலையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். என்னுடைய மற்ற ஒர்க் அவுட், என்னுடைய ஜிம் ஒர்க் அவுட்டோ, என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டோ, இது எதுவுமே பார்க்க முடியாது. அதனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க, அட்மின்ஸுங்கிற போர்வையில் உள்ள எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், நல்ல விஷயத்துக்கு வர்றீங்க, அது உண்மையிலேயே அந்த காசு வந்து உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஒட்டும். இந்த நாதாரித்தனம் பண்ணி, இந்த தேவடியாத்தனம் பண்ணி மேலேயும் கீழேயும் காமிச்சிக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரழிச்சிக்கிட்டு அந்த மக்களுடைய வந்து வைத்தறிச்சலை வாங்கிக்கிட்டு வரக்கூடிய அந்த காசு அவளுக்கு பீத்திங்கிறான்னா அவளுடைய சாபம். அவனுங்கெல்லாம் கர்மாவுடைய வினையில் இருக்காளுக, இவளுக்கெல்லாம் போயிடுவாளுக.
ஆனால் ஒன்று, இதுக்கு அடித்தளமே நீங்கள் தான். அதனால் கொஞ்சம் புரிஞ்சு நல்ல விஷயத்துக்கு துணை போங்க. இந்த மாதிரி நாதாரிகள் போகிறேன், நான் அப்படி தான் இருப்பேன், அந்த தேவடி அளவு கொடுக்குற காசை தான் திம்பேன் அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்கிறதுலேயே புரியும். அந்த காசை திங்கும் போது ஒரு வேளை சோத்தை அந்த காசுலேருந்து அவளுக்கு வாங்கி ஒரு டீயை குடி, ஒரு சாதாரண பிஸ்கட்டை வாங்கி சாப்பிடு, எதோ ஒன்று. இந்த சாப்பாடு திங்கிறது அந்த தேவடியாத்தனம் பண்ணி வீடியோ போட்ட காசில் நீ திங்கிற. அப்போது அதுக்கு பேர் வேறு மாதிரி. அதே உன் குழந்தைகளுக்கும் நீ வாங்கி கொடுக்கும்போதும், ஏன்னா அவளுகளுக்கெல்லாம் அதெல்லாம் பற்றி பிரச்சனை கிடையாது. அவளுக்கு குழந்தைங்க வந்து நாளைக்கு பெட் பாக்கெட்டோ கஞ்சாவோ இல்லை ஒரு ரேப் கேஸ்லேயே உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்படி தான் வளர்த்துருப்பாளுங்க, அவளுக்கு அப்படி தான். ஆனால் நீங்கள் திறமை இருக்குது, உங்கள்கிட்ட வந்து கம்ப்யூட்டர் இருக்குது, நீங்கள் இந்த நாதாரிங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வைத்தறிச்சலை, மக்களுடைய வைத்தறிச்சலை வாங்காமல் நல்ல விஷயத்துக்கு போங்க. அந்த குமரேசனுக்கு டோரிக்கண்ண குமரேசன் அவனை டோரிக்கண்ணு, டேய் டோரிக்கண்ணு அப்படிங்கும்போது அவன் போன தடவே சொன்னான், எனக்கு வந்து அப்படி சொல்லாதீங்க, அது மாதிரியா இருக்கும். அப்படி கிடையாது. அப்படி பார்த்தாக்கா நிறைய பேர் நிறைய பேரை கலாய்க்கிறது, இது கலாய்க்கிறது. உன்னை வந்து ஒரு குரங்கிறது கிடையாது. உன்னை குமரேசன் சொன்னால் குமரேசன் பல குமரேசன் இருக்காங்க. ஆனால் இந்த பேரை சொன்னாதான் நீ தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ ஒரு கமெண்ட்டில் இப்போ போன வீடியோவில் பார்த்தேன், அவங்க ரொட்டீனாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சங்கர நாராயணன் வெளிநாட்டிலேருந்து, இது ஏதோ புது டிக்கெட்டாக வந்திருக்கு, அதை பற்றி தெரியலை, ஆனால் குமரேசனை பற்றி தெரியும் கண்டிப்பாக. அதனால் இந்த சங்கர நாராயணன் இன்னும் புதுசு புதுசாக அவள் வேறு நேற்று லைவில் சொல்கிறான், பேர் என்னென்னமோ, அந்த பேருங்களை பார்த்தாலே தெரியுது எல்லாம் சாக்கடைக்கு பிறந்தவனுங்க, எல்லாம் தேவடியாளுக்கு பிறந்தவனுங்க. அவள் அந்த லைவில் சொல்கிறா, இவங்கெல்லாம் என் கூட இருந்திருக்கலாம், இவங்கெல்லாம் என் கூட இருந்திருக்கலாம், இவங்க அந்த பேருங்களை பார்த்தாலே வைத்தறியுது. அப்புறம் எல்லாமே சாக்கடை. ஒரு தேவடியா கும்பலே ஒர்க் பண்ணுது, இந்த தேவடியாளுக்கு கூட இருக்கக்கூடிய டீமு. அப்போ இவங்களுக்கெல்லாம் கர்மாங்கிற ஒரு விஷயம் வரும். இவங்கெல்லாம் இறை நம்பிக்கை இல்லாதவங்க. இவங்கெல்லாம் சும்மா அந்த இதில் வந்துட்டு கோயிலுக்கு போகிறேன், இந்த ஒன்று பட்டையை போட்டுக்கிறது, நைட்டு பட்டி காலையில் பட்டையை போடுறது, நைட்டு எவன் எவன் ரூட்டு, ச்சே, அருவருக்க தர்க்கமான விஷயங்கள். போரிக்கு பண்ணாட பசங்களா, இனிமேலாவது திருந்தி தொலைங்க. இந்த குமரேசன் ஒரு அதுவும் கமாண்டில் குமரேசன் நீ தான் இப்போ வச்சிருக்குன்னு வேற சொல்கிறாங்க சூர்யாவை. இது உண்மையோ பொய்யோ, ஆனால் அப்படி சப்போஸ் நீ வந்து உண்மையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன், நீ எல்லாம் வேண்டாம், வேறு மாதிரி ஆயிடும். உனக்கு வந்து இந்த மக்களுடைய சாபம் அப்படியே இவளுக்கு என்ன நடக்குதோ அதே கர்மா தான் உனக்கும். புரியுதா? சப்போஸ் இந்த மாதிரி தேவடியாத்தனம் பண்ணிட்டு தேவடியாளுகளுக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டு தேவடியாத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுள் விட மாட்டான். இப்போ உங்களுக்கு நிறைய காசு கொடுப்பான், நிறைய உங்களுக்கு நல்ல பணத்தை அள்ளி கொடுப்பான், நல்லா சாப்பிட வைப்பான், நல்லா சுற்ற வைப்பான். ஆனால் கடைசியில் வைப்பான் ஒரு ஆணியை, ஒரு நங்கூரத்தை வைப்பான், ஒரு நோயினாலேயோ ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ இந்த மாதிரி விஷயத்தில்.
இது வந்து நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். இந்த யூடியூப் இல்லாமல் நிறைய நான் பார்க்கக்கூடிய மனிதர்களில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ரொம்ப ஆடுவாங்க, ரொம்ப அப்படி இருப்பாங்க. ஆனால் கடைசியில் அங்கே அவன் சாவறதை நான் வந்து பேப்பர்லேயோ நேர்லேயோ பார்க்கும்போது அப்போ தெரிஞ்சுக்குவேன், ஆஹா கர்மா இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது, மறைமுகமான இசை தான் இறை. இப்போது நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, நம்மளை சுற்றி ஏதாவது ஒரு வைப்பு, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சக்தி இருக்கும். அதுதான் பூமியில் வந்துட்டு இந்த பூமியை தாங்கிக்கிட்டு மனித உயிர்களை வாங்கி எத்தனையோ கிடக்கு. என்னடா Mannai Sathik இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சில விஷயங்கள் சில சில டைம் வந்துட்டு உணர வைக்கும். அப்போது நமக்குள்ளே அந்த விஷயங்கள் வரும். சரியா? கண்டிப்பாக எனக்கு ரெண்டு ஒரு ஆசை, ஒரு ஹிந்துவாக இருந்திருந்தேன்னா சப்போஸ் அப்படிலாம் நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அகோரிம்பாங்க, இந்த அகோரி மாதிரி இருந்து இந்த இவங்களை பிடிச்ச ஒரு ஆட்டம் ஆட்டியிருப்பேன். அது வேண்டாம். அப்புறம் வந்துட்டு ஒரு நம்மக்கிட்ட ஒரு சக்தி இல்லையா, ஒரு நிறைய பேர் சொன்னீங்க காக்கி சட்டை போடாத போலீஸு மண்ணை சாதிக்குன்ட்டு. அது யார் சொன்னான்னு தெரில, பார்த்தேன் கமாண்டில். அதாவது காக்கி சட்டை போட்டாலும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. காக்கி சட்டை போட்டவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துட முடியாது. ஏன்னா அதுக்கு பின்புலமாக வருவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அதாவது காக்கி சட்டை போட்டவங்க போலீஸாக இருந்தால் அவங்களுக்கு மேலே உள்ளவன் ப்ரெஷர் கொடுப்பான், அதுக்கு மேலே உள்ளவன் ப்ரெஷர் கொடுப்பான். அப்போது உனக்கு எங்கே ப்ரெஷர் இருக்குது? இதனால அவங்களாலேயே நல்ல விஷயத்த ஒரு ஒரு கொண்டு வரும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது, இதை பண்ணணும் பண்ணணும், ஆனால் பண்ண முடியாது. ப்ரெஷர் வந்து அங்கே இருக்கும். அதுதான் போலீஸுக்குள்ள ஒரு விஷயம். சரியா? பண ரீதியாக மன ரீதியாக கொடுப்பாங்க. பணம் உள்ளவனுங்க, ஆட்டம் உள்ளவனுங்க, பதவி உள்ளவனுங்க. அதனால் போலீஸ் வந்துட்டு அவங்களுடைய விஷயத்துலையும் சில விஷயம் நிறைய போலீஸை நான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த வீடியோஸை பார்த்துட்டு 2-3 பேர் என்கிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருக்குது, மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவங்களை வந்து பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களே வைத்தேறிறாங்க. கண்டிப்பாக அந்த சட்டம் வந்து என்ன பண்ணும், உள்ளே தூக்கி போடும். நல்லா சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி நல்லா காசை கொடுத்து நல்லா தின்னுபிட்டு கொழுத்து போயிட்டு திருப்பி வந்துட்டு இதுதான் பண்ணும். இதை தான் சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு இறை சக்தி ஒன்று இருக்குது. இந்த அட்மின் எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நல்ல விஷயத்துக்கு துணை போனீங்கன்னா நல்லா இருப்பேன், இல்லையா இப்படி தான் இந்த நார பொழப்பு பொழைச்சி இந்த தேவடியாள்கிட்ட வாங்கி இவளுகளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த காசில் தான் நீ திங்கணும்னு வச்சுக்கியே, வேணாம், அதை நீயே முடிவெடுப்ப, மக்கள் சொல்லுவாங்க. பாய். இன்னொரு விஷயம், அட்மின் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், நல்ல விஷயத்துக்கு நான் துணை போவேன்னு சொல்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கும். சரியா? காசு எவ்வளோ வேணாலும் வரும், லட்சக்கணக்கில் வரும், அப்படி நினைக்காதீங்கடா. நல்லவங்களும் இருக்காங்க, தேடி பிடிங்க. அவங்களுக்கு வந்து சேனலே நடத்த முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது, ஏனோ தானோன்ட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்கள வளப்படுத்தி விடுங்க, அவங்கள இம்ப்ரூவ் பண்ணி விடுங்க, அவங்கள மேலே கொண்டு வாங்க யூடியூப் சேனலில். அவங்கள பார்த்து நிறைய பேர் வந்து கற்றுக்குவாங்க நிறைய விஷயங்களை. அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம். பணம் வந்து எப்போ வேணாலும் வரும்.
நீங்கள் செய்கிற நன்மை தான் உங்கள் லாஸ்ட்டில் நீங்கள் இறந்து போனாலும் சரி உங்கள் கூடவே வர்றது அந்த நன்மை மட்டும்தான். அதை புரிஞ்சிங்கன்னா நீங்களாம் இருப்பீங்க. இல்லையா இந்த நார பொழப்பில் நான் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கேனே, அதுலேயே திட்டு வாங்கிட்டு போக வேண்டியதுதான். ஆனால் நான் ஒரு மனுஷனாக இங்கே நின்று இந்த வீடியோ பண்ணணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஆனால் என்னுடைய உருவத்தில் நான் இப்போ பேசுகிற பேச்சு இது என் வாயிலேருந்தோ என் மனசுலேருந்தோ வருதோ இல்லையோ, பல பேரோட மனசும் பல பேருடைய சாபமும் தான் என் வாயிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? புரியும். பாய்.